புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தன்னை பகைவனாக கருதியவரையும் எப்படியும் நண்பனாக மாற்றி காட்டி விடுவார். நம்பியவர்களுடன் நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியைத்தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் திரைப்படத்துறையில் கொடிகட்டி பறந்தபோது அவரை கதாநாயகனாக வைத்து தொடர்ந்து பல வெற்றி படங்களை தயாரித்தவர் Thevar films Sandow M M A Chinnappa Thevar என்பது யாரும் மறந்திருக்க முடியாது. அவர்கள் இருவருக்கும் உள்ள நட்பு படகுலகில் உள்ள அனைவராலும் இன்றளவும் பேசப்படும் அளவுக்கு நெருக்கமானதாகும். வேற எந்த படப்பிடிப்புக்கும் எம்ஜிஆர் தாமதமாக சென்றிருந்தாலும் தேவர் பிலிம்ஸ் படப்பிடிப்பில் மட்டும் குறித்த நேரம் தவறாமல் கலந்து கொள்வார். இத்தனை நட்புடன் விளங்கிய எம்ஜிஆரும் தேவரும் சுமார் ஆறு ஆண்டு காலம் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்ளாமல் விரதம் கொண்டிருந்தார்கள் என்பது விரோதம் கொண்டிருந்தார்கள் என்பது சினிமா உலகில் பலரும் அறிந்திராத தகவலாகும். அதன் பிறகு விரோதத்தின் முடிவில் அவர்கள் எப்படி ஒன்றுபட்டார்கள் என்பது எம்ஜிஆரின் மகத்துவமாகும். அரசலங்குமாரி படம் முடிவடையும் தருவாயில் படத்தின் கிளைமேக்ஸ் உதவக்கூடிய சண்டை காட்சி ஒன்று இடம்பெற வேண்டும் என்று விரும்பினார் எம்ஜிஆர். அதில் தன்னோடு மோதி நடிப்பதற்கு சின்னப்ப தேவரை விட்டால் சரியான ஆள் வேறு இல்லை என்று எண்ணினார். ஆனால் இருவரும் ஆறு வருடம் பேசாமல் இருக்கிறார்கள். எப்படி நடிப்பார் சாண்டோ சின்னப்ப தேவர்? அரசலங்குமாரி படத்தின் தயாரிப்பாளரை தேவரிடம் அனுப்பினார் எம்ஜிஆர். தயாரிப்பாளர் சோமசுந்தரத்தின் மகன் சென்ற விஷயத்தை சொன்னதும் தேவருக்கு வந்ததே கோபம். என்னிடம் என்ன தைரியம் இருந்தால் என்னிடம் கேட்க சொல்லியிருப்பார் என்று எம்ஜிஆரை வாய்க்கு வந்தபடி திட்டினார் தேவர். அப்போதான் தயாரிப்பாளருக்கு விஷயமே புரிந்தது. தேவருக்கும் எம்ஜிஆருக்கும் தீராத மனஸ்தாபம் இருக்கிறது என்பது. தாய்க்கு பின் தாரம் படத்தில் எம்ஜிஆரால் ஏற்பட்ட பிரச்சனைகளை பற்றி தேவர் எடுத்து கூறினார். ஒரு படத்தை திட்டமிட்டபடி எடுக்க முடியுமா? எடுக்கின்ற படத்தை குறுகிய கால படைப்பாக தயாரிக்க முடியுமா? குறிப்பிட்ட நடிகரை வைத்து தொடர்ந்து பல படங்களை கொடுக்க முடியுமா? நடிகர்களுக்குள்ளும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்குள்ளும் சம்பளத்தை ஒரே தவணையில் வழங்கும் தயாரிப்பாளர் உண்டா? படத்துக்கு பூஜை போடும்போதே பட ரிலீஸ் தேதியை அறிவித்து அந்த தேதியில் படத்தை வெளியிடுவது சாத்தியமா? அத்தனையும் நிகழ்த்தி காட்டியவர் சாண்டோ சின்னப்ப தேவர். உடல்வாகில் பயில்வான், செயல்திறனில் அசகாய சூரர். பிறந்தது ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலும் வளர்ந்தது கோவையில்தான். வறுமைக்கு வாக்கப்பட்ட குடும்பத்தில் மில்வேலை உட்பட பல வேலைகளை செய்தார். சின்ன சின்னதாக தொழில்கள் செய்தார். சகோதரர்களுடன் சேர்ந்து உடற்பயிற்சி கூடம் வைத்திருந்தார். அந்த கூடம் லேசான திருப்பு முனையை ஏற்படுத்தியது. அப்போது கோவையில் தான் இருந்தது ஜூபிட்டர் ஸ்டுடியோ. இந்த நிறுவனத்தில் மாத சம்பளத்துக்கு நடித்தவர்களில் ஒரு சிலர் இவரின் உடற்பயிற்சி கூடத்துக்கு வந்தார்கள். பழக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து கட்டுமஸ்தான உடம்பு கொண்ட சின்னப்ப தேவருக்கு ஸ்டன் காட்சிகளில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. மெல்ல மெல்ல திரைத்துறையில் ஆர்வம் வந்தது. அந்த சமயத்தில் கிடைத்த நடிகருடனான நட்பு மரணிக்கும் வரை நீடித்தது. அது மட்டுமல்ல, திரைத்துறையில் மிகப்பெரிய வெற்றிக்கும் வித்திட்டது. சின்னப்ப தேவருக்கு அப்படி கிடைத்த நண்பர் எம்ஜிஆர். சினிமா ஆசையில் சென்னைக்கு வந்தார் தேவர். சொந்தமாக படம் எடுத்தால் என்ன எனும் எண்ணம் தோன்றியது. நண்பர்கள் கையிலிருந்த பணத்தை கொடுத்து உதவினார்கள். தேவர் பிலிம்ஸ் உருவானது. எம்ஜிஆரை ஹீரோவாக்கினார். bhanumathi, கண்ணம்மா முதலானோர் நடித்து தாய்க்கு பின் தாரம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. முதல் படத்தில் மாடு பிரதான காட்சியில் இடம் பிடித்து மிரட்டி எடுத்தது. பின்னர் சிங்கம், புலி, யானை உள்ளிட்ட பல மிருகங்களை படத்தில் கொண்டு வந்தார் என்பது தனி கதை.
முதல் படம் எம்ஜிஆருடன். ஆனால் இருவருக்கும் முட்டிக்கொண்டது. ஒரு வழியாக படத்தை எடுத்து அப்போது இருந்த இருவரும் சந்தித்ததே இல்லையா. எங்கேயாவது அவரை பார்த்தால் அந்த இடத்திலே அவர் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது என்று பலரிடம் எம்ஜிஆரை பற்றி எச்சரித்தார் தேவர். தயாரிப்பாளர் நடந்ததை எம்ஜிஆரிடம் வந்து சொன்னார். எம்ஜிஆர் சிரித்துக்கொண்டு, ஆமா, தேவர் என்ன சொல்றது, நீங்க என்ன கேட்கறது, தேவர் உங்க கம்பெனியில் வளர்ந்தவர், நீங்கள் அழைத்தால் வந்து நடிக்க வேண்டியதானே, அவரை மீண்டும் கூப்பிட்டு பாருங்கள் என்று அவரை தூண்டிவிட்டார் எம்ஜிஆர். அதன்படி தயாரிப்பாளர் மறுநாள் தேவரை போய் சந்தித்து எம்ஜிஆர் மீண்டும் கேட்க சொன்னதை பற்றி கூறவும் தேவருக்கு மேலும் கோபத்துடன் எம்ஜிஆரை பற்றி கண்டபடி திட்டிவிட்டு, அவர் என்னை பற்றி என்னதான் நினைச்சிட்டு இருக்கார், அவரை சும்மா விடமாட்டேன் என்று சொன்னார் தேவர். தயாரிப்பாளர் போனை எடுத்து எம்ஜிஆரிடம் பேச சொல்லி போனை தேவரிடம் கொடுக்க ரிஷிவரை வாங்கிய தேவர் எம்ஜிஆருடன் பேசாமல் கோபத்துடன் போனை வைத்து விட்டார். எம்ஜிஆர் டயல் செய்து மீண்டும் பேசினார். போனை எடுத்த தேவர் கோபத்துடன் மீண்டும் டக் என்று வைத்து விட்டார். அவரால் கோபத்தை அடக்க முடியவில்லை. எம்ஜிஆர் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார், அவரை சும்மா விடமாட்டேன், என்னை சீண்டி கொண்டே இருக்கிறார் என்ற கோபத்துடன் எம்ஜிஆரை நேரில் பார்த்து அவரை நன்றாக திட்டிவிட வேண்டும் என நினைத்து தேவர் கோபத்துடன் அடுத்த நாள் ஸ்டுடியோவுக்கு புறப்பட்டார். ஸ்டுடியோவில் தேவரின் வருகையை எதிர்பார்த்த எம்ஜிஆர் காத்திருந்தார். கைகளை உயர்த்தியபடி முருகா முருகா முருகனே வந்தாச்சு, இனிமேல் என்ன என்று ஓடோடி வந்து தேவரை காரை விட்டு இறங்கும் முன்பே அவரை கட்டி பிடித்து அமுக்கி விட்டார். தேவரால் திமிர முடியவில்லை. தேவரை கட்டிப்பிடித்தபடி எம்ஜிஆர் அவரை அருகில் உள்ள அலுவலகத்தில் தள்ளி கொண்டு சென்று விட்டார். தயாரிப்பாளருக்கு ஒரே பதபதப்பு, உள்ளே என்ன நடக்குமோ என்று. மற்றவர்களுக்கு எதுவும் புரியவில்லை. நேரம் போய்கொண்டே இருந்தது. வெளியே இருந்தவர்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் அவதி. அரை மணி நேரத்துக்கு பின் கதவை திறந்தது. தேவர் சட்டையை கழற்றி வேட்டியை மடித்து கட்டிய நிலையில் வெளியே வந்தார். எம்ஜிஆர் அவரை பின்தொடர்ந்து வெளிவந்தார். முகத்தில் எந்த பாவமும் தெரியவில்லை. கைகளை பின்புறம் கட்டிக்கொண்டு தலையை குனிந்தபடி வந்தார். எம்ஜிஆர் பின்னால் திரும்பி பார்த்த தேவர் எம்ஜிஆரிடம் ஓடி சென்று, ஆண்டவனே, நீங்க எனக்கு பின்னாடி வர்றீங்க, எங்களுக்கெல்லாம் நீங்க ராஜா மாதிரி, நீங்க தான் முன்னால் போகணும், நான் உங்க வேலைக்கார மாதிரி, நீங்க தான் முன்னால் போகணும், போங்க என்று எம்ஜிஆரை போக சொல்ல அடக்கமாக அவருக்கு பின்னால் வந்தார் தேவர். அடுத்த நாள் காலை பத்து மணிக்கு ஸ்டுடியோவுக்கு வந்தார் தேவர். அரசலங்குமாரி படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. எம்ஜிஆர் தேவருடன் சண்டையிடும் காட்சி படமாக்கப்பட்ட போது ஏதோ செய்து விடுவேன் என்று புறப்பட்ட தேவர் எம்ஜிஆரிடம் அடங்கிய போன மர்மம் யாருக்கும் விளங்கவில்லை. என்ன நடந்தது? உண்மையில் மறைந்த அந்த இரு மாமனிதர்களுக்குள் புதைந்து போய்விட்டது. இந்த சம்பவத்திற்கு பின் வரிசையாக ஆறு படங்களில் நடிக்க எம்ஜிஆர் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். பிரிந்திருந்த உறவு முன்னை விட வலுவாகியது இதுதான். எம்ஜிஆரும் தேவரும் பிரிந்து ஒன்று சேர்ந்த தருணம்.